நாம் உச்சரிப்பு Aussprache அதை பார்த்தோம். Aussprache பார்த்தோம் நம்ம. அது அது வந்து எப்பொழுதுமே எல்லா ஆல்ஃபபெட்டையும் ஒரு ஒரு அதுக்கு ஒரு ஆர்டிக்கிள் இருக்குது. அதுக்கு வந்து அது பேர் டஸ், டஸ் ஆ, டஸ் பே, டஸ் சே, டஸ் டே அப்படி தான் சொல்லுவோம். தனியாக சொல்கிறப்ப அப்படி தான் சொல்கிறாங்க. அதுக்கு இங்கே எல்லாத்துக்குமே ஆர்டிக்கிள் இருக்கும் ஒரு இது. அதை வந்து ஆர்டிக்கிள் பகுதியில் நான் வந்து இன்னும் விளக்கமாக சொல்கிறேன். இப்போ தொடக்கத்தில் சொல்கிறேன். எல்லாம் ஆல்ஃபபெட்டுக்கு ஆர்டிக்கிள் வந்து தஸ், டஸ். அப்புறம் ஒரு சின்ன உச்சரிப்பு குறிப்புகள் ஏற்கனவே பார்த்துருக்கோம். இருந்தாலும் திரும்பி ஒரு உதாரணத்துக்காக நான் போட்டிருக்கேன். எது நெடில் மாதிரி ஒலிக்கும், எது குறில் மாதிரி ஒலிக்கும். பான் ஹோஃப், பான். ஏன் பான் அப்படின்னு இருக்குது அப்படின்னா இந்த இங்கே ஹா வருது பாருங்கள். ஹா வர்றதுனால அது ஒரு நெடில் மாதிரி ஒலிக்குது. இங்கே மண், இங்கே வந்து மண் அப்படின்னு ஒலிக்குது. அப்படின்னா ரெண்டு எண் வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு கான்சனண்ட்டு, ரெண்டு கான்ச ஒரே கான்சனண்ட் வந்திருக்கிறதுனால அதுக்கு முன்னாடி இருக்கிற வவ்வல் வந்து ஷார்ட்டாக குரில் மாதிரி மண், பான் ஹோஃப் மண். இது டே. ஆனால் ரெண்டு வவ்வல் வந்தால் அது வந்து நெடில் மாதிரி உச்சரிக்கணும். டே அப்படிங்கிற மாதிரி அதை உச்சரிக்கணும். அது அதையும் பார்த்துக்கணும் நம்ம. ரெண்டு வவ்வல் வந்தால் அது வந்து நெடில் மாதிரி உச்சரிக்கணும், டே அப்படின்ட்டு. இப்போ பெட், இப்போ ரெண்டு கான்சனன்ட் வந்து அதுக்கு முன்னாடி இருக்கிற வவ்வல் வந்து குறில் மாதிரி பெட், மண், அது மாதிரி. இங்கே இங்கே வந்து ஈன், ஈ ஈ வந்து இழுத்து சொல்லணும், அது நெடில் மாதிரி. ஏன்னாக்கா இங்கே ஹா வந்திருக்கு, ஹா வந்திருக்கு, அதனால் அது வந்து உச்சரிக்காமல் அது ஈன் அப்படின்னு சொல்லிடலாம். இங்கே ஈயை வந்து இம்ம, ஈ வந்து இம்ம, ஈ வந்து ரெண்டு, அதுக்கு அப்புறம் ரெண்டு கான்சனண்ட்டு ரெண்டு எம் வந்திருக்கிறதுனால அதனால் இம்ம வந்துருக்கும். ஜோன், இந்த ஓவை எப்படி உச்சரிக்கணும்? ஜோன், அது வந்து நெடில் மாதிரி உச்சரிக்கணும். ஏன்னாக்கா ஹா வந்திருக்கு, ஹாவுக்கு முன்னாடி வர உயிரெடுத்து நம்ம நெடில் மாதிரி உச்சரிக்கணும். இங்கே பாரு, இங்கே ஓ எப்படி உச்சரிக்கிறோம்? இங்கே ரெண்டு எண் வந்திருக்கிறதுனால ஜொன்னு, ஜொன்னு சொன்னா சன்னு அர்த்தம். இது வந்து பாருங்கள் கூட், கூட், அது கொஞ்சம் நெ கொஞ்சம் நெடில் குட் அப்படின்னு இல்லாமல் கூட் அப்படின்னு கொஞ்சம் இழுத்து சொல்லணும். இப்போ இந்த ஊ எப்படி சொல்லணும்னாக்கா முஸ், எனக்கு ரெண்டு எஸ் வந்திருக்கு, முஸ் அப்படின்னு வந்துடும். இங்கே பாருங்கள், இது வந்து உம்லவுட்டு, ஏன்லிஷ், ஏன்லிஷ் ஏ. ஏன் இருக்கணும்னாக்கா இங்கே ஹா வந்திருக்கு, அதனால் ஏன் லிஹ், ஏன் லிஹ். எப்ஃபல், எப்ஃபல், இது வந்து குறில் மாதிரி இருக்கணும், எப்ஃபல்.
இது வந்து ஷைன், ஷைன் மிகவும் அழகான, நன் நன்றாக அப்படின்னு அர்த்தம். இந்த வார்த்தை அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம். ஷைன், ஷைன், அது வந்து ஓ உம்லாவுட்டு ஷைன். இது வந்து லெஃபல், லெஃபல், லெஃபல். இது வந்து லெஃபல்னா கரண்டின்னு அர்த்தம், சாப்பிட்ற கரண்டி அது மாதிரி. அது மாதிரி லெஃபல். இது வந்து ரெண்டு எஃப் வந்திருக்கு, அதனால் லெஃபல் அப்படி இல்லை, லெஃபல், லெஃபல். இது வந்து கீழ், கீழ் அப்படின்னா ஊ அப்புறம் ஹா வந்திருக்கு, அதனால் இந்த உம்லாட் வந்து கீழ். இது வந்து ஊ இ அது மாதிரி உச்சரிக்கணும். ஊ இ ஊ இ, அது கொஞ்சம் கு இ இல் குயில் கீழ் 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 கீழ். இது வந்து ஹிப்ஸ், ஹிப்ஸ். இது ஷார்ட்டாக உடைக்கணும். ஹிப்ஸ்னால் அழகான ஹிப்ஸ் அப்படின்னு அர்த்தம். அடுத்து நம்ம வந்து சில்ப, இதை நம்ம இதுக்கு பேர் டேனுங். இது வந்து நீண்டு ஒலிக்கிறத வந்து இவங்க வந்து டேனுங்னு சொல்கிறாங்க. அதையும் டேனுங், நீண்டு ஒலிக்கிறத டேனுங் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. முக்கியமாக ஹா, அதுக்கு முன்னாடி வர்ற வவல், இதெல்லாம் வந்து அது மாதிரி ஒழிக்கும், நீண்டு ஒலிக்கும். இப்போ சில உச்சரிப்பு வகைகளை பார்ப்போம். இப்போ ஃபர்டோப்ளூங், இரட்டை. ஃபர்டோப்ளூங்னா இரட்டையாக, இப்போ ரெண்டு ரெண்டு உயிராக வருது. இப்போ ஃபோக்கால்னு எடுத்துக்குவோம். ஃபோக்கால்னால் அது வந்து உயிரெழுத்து, ஃபோக்கால்னா உயிரெழுத்து. இப்போ இது மாதிரி ரெண்டு ரெண்டு உயிரெழுத்து வந்து அதை எப்படி உச்சரிக்கணும்? நெடில் மாதிரி, டேனும் நெடில் மாதிரி உச்சரிக்கணும். டே, ஜே, ஷ்னே, ஜால், ஹார், பார், மேர், லே, ஜாட், போட், பேட், ஸ்டார்ட். அப்புறம் ரெண்டு வவல் வந்துச்சுன்னா, ரெண்டு உயிரெழுத்து வந்துச்சுன்னா அதை வந்து நெடில் மாதிரி உச்சரிக்கணும். அதே ரெண்டு கான்சனன்ட் வந்துச்சுன்னா பாருங்க பாருங்க, அது வந்து அதுக்கு முன் அதுக்கு முன்னாடி இருக்கிற வவ்வலை ஷார்ட், அதாவது குறில் மாதிரி, பெட், கண், காமன், வாச, பிட்டர், அது மாதிரி வாசிக்கணும். அதுக்காக நான் போட்டிருக்கேன். இங்கே ஒரு எப்பொழுதுமே நம்ம எதுக்கு கேபிட்டல் லெட்டர் போடுவோம்? பொதுவாக ஒரு வார்த்தையை தொடங்க ஒரு ஒரு சென்டென்ஸ் தொடங்கும் போது கேபிட்டல் லெட்டர் போடுவோம் தொடக்கத்தில். அதுக்கப்புறம் புள்ளி வச்சு அடுத்த சென்டென்ஸ் தொடங்கும் போது அடுத்த சென்டென்ஸ் தொடங்கும் போது நம்ம வந்து ஒரு கேபிட்டல் லெட்டர் போடுவோம். அப்படி தான் நம்ம போடுவோம். சில நேரத்தில் நம்ம பேருக்கு கேபிட்டல் லெட்டர் போடுவோம். பேருக்கு, ஊருக்கு. இப்போ Donald அப்படின்னா பேர் நம்ம எழுதும் போது நம்ம கேபிட்டல் லெட்டர் தொடங்குவோம், நம்மளுடைய பேர் ப்ராப்பர் நவுன் இந்த மாதிரிலாம் செய்வோம். அப்புறம் வந்து ஊர், இப்போ தஞ்சாவூர், திருச்சி, சென்னை இதெல்லாம் போகிறப்ப அந்த அந்த மாதிரி சிட்டிஸ் ஊர் போகிறப்ப அது மாதிரி போடுவோம். இங்கே வந்து ஒரு எக்ஸ்ட்ரா என்னன்னாக்கா எல்லா நவுனுக்குமே நம்ம வந்து கேபிட்டல் லெட்டரில் நம்ம தொடங்கணும், எல்லா நவுனுமே. அதுதான், அது கொஞ்சம் பார்த்துக்கணும். அது எக்ஸ்ட்ரா வந்து இதை நம்ம எல்லா நவுனுக்குமே, நம்ம பேருக்கு மட்டும் கிடையாது, நம்ம நம்ம சொந்த பேருக்கு மட்டும் கிடையாது, இல்லைன்னா ஊர் பேருக்கு மட்டும் கிடையாது, எல்லா பேருக்குமே எல்லா நவுனுக்குமே ச அது நம்ம வந்து Großschreibung capital letter, Großschreibung capital letter எழுதணும். ஹாண்ட் பாருங்க, வால்ட் எல்லாமே capital. Freude, Hammer, Antony, Karl, கா இதெல்லாம் பேர். டாய்ச்லாண்ட், டாய்ச்லாண்ட்னா இது இது டாய்ச்லாண்ட், அது அப்படின்னா ஜெர்மனி. கெசூண்ட் ஹைட், இது எல்லாத்துக்கும் அது மாதிரி. இன்னொன்று நம்ம வந்து இப்போ எல்லாமே இங்கே வந்து சொல்கிறேன், ரொம்ப ஹார்டாக உச்சரிக்கணும் எல்லாத்தையும். இப்போ உதாரணத்துக்கு டியை வந்து அது வந்து இப்போ இங்கே அதோட மாறிட்டேன், இங்கே பாருங்க, பி பே டே கே, நம்ம இங்கிலீஷில் பி டின்னு சொல்கிறோம்ல, இப்பு, நம்ம வந்து இப்பு இட்டு கு அப்படின்னு சொல்லுவோம்ல. இது கடைசியில் இந்த வார்த்தை கடைசியில் வரப்போ நிறைய இடத்துல வந்து ஒரு ஒரு பி மாதிரி உச்சரிக்கணும். இதை பியை, இதை டி மாதிரி உச்சரிக்கணும், இதை வந்து கே மாதிரி உச்சரிக்கணும். கிராப், கிராப், ஹுண்ட், ஃப்ளுக். இப்போ உண்ட் பாருங்களேன், இது இப்படி தான் உச்சரிப்பாங்க. உண்டு அப்படின்னு உச்சரிக்க மாட்டாங்க, உண்ட். அந்த டி, அந்த கடைசியில் இந்த இது வரப்போ டி மாதிரி உச்சரிப்பாங்க. அதனால் டாய்ச்லாண்ட் அது மாதிரி தான் கொஞ்சம். அது ரொம்ப அந்த நம்ம ரொம்ப சாஃப்டாக நம்ம சில இந்த மூணு வார்த்தையை நம்ம வந்து சாஃப்டாக சொல்லுவோம் இங்கிலீஷில். அது மாதிரி இப்பு இதெல்லாம். இது கடைசியில் முடிக்கிறப்ப அதான் ஹவுஸ் லவுட் ஃபெர்ஹேர்டுங் அப்படின்னு சொல்கிறாங்க. வார்த்தையை முடிக்கிறப்ப வர்றப்ப அது வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் சொல்லணும் இங்கே. அதனால் இப்போ அதனால தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த டி அந்த அந்த இங்கிலீஷில் டிஹெச் வந்தாக்க நம்ம தே இத்துன்னு வச்சு சொல்லுவோம்ல, இங்கே அது கூட அதை கூட இட்டுன்னு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி. அதனால் டியோலோகி, டேமா அப்படி இந்த மாதிரி தான் நம்ம வந்து கொஞ்சம் அது மாதிரி கொஞ்சம் ஹார்டாக. அதனால் இந்த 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 மூணு வார்த்தையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும் உச்சரிப்பில். அது மாதிரி கொஞ்சம் இனி கேட்குறதுக்கு அவங்களுக்கு நல்லாயிருக்கும், கே புரியும். அது அவங்க அவங்க பேசுகிற மாதிரியே பேச முடியும். அதுக்காக சொல்கிறேன். கிராப், ஹுண்ட், ஃப்ளூக், உண்ட், லாண்ட், அது மாதிரி இது லாண்ட், அது மாதிரி. இப்போ அடுத்த வகையான உச்சரிப்பை பாருங்கள். இப்போ ஆ சே ஹே இந்த மாதிரி வார்த்தையை வந்துருந்துச்சுன்னா ஓ சே ஹா, ஓ சே ஹா இது மாதிரி இருக்குது. இந்த வார்த்தை அப்படி இருந்துச்சுன்னா எப்படி பாஹ், வாத் வாயை மூடக்கூடாது. மூண்டுனா வாய், ஓஃபன், வாய் அப்படி ஓ ஓப்பன் பண்ணியிருக்கணும். ஓ அது மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்கணும். சுங்க லீக்டு ரொண்ட் ரொண்டர் அப்படின்னா சுங்கன்னா நாக்கு, அது வந்து கீழே கீழே இருக்கணும், படிஞ்சிருக்கணும். பா அப்படியே வாய் ஓப்பன் பண்ணுற மாதிரி அந்த இந்த மாதிரி இதில் வார்த்தையில் முடிஞ்சிருந்துச்சுன்னா பூ, வோக, பௌ, அது மாதிரி வாய் ஓப்பன் பண்ணியிருக்கணும், நாக்கு கீழே இருக்கணும். அது நாக்கு தூக்கக்கூடாது, நாக்கு அது மாதிரி இந்த மாதிரி உச்சரிப்பு நான் இது மாதிரிலாம் இருக்கும். இப்போ இன்னொன்று, இந்த இ சேஹா இங்கிலீஷில் ஐசிஹெச் இ, அது வந்து எப்படி இருக்குன்னா அது வந்து எப்பொழுதுமே வாய் மூடின மாதிரி இருக்கணும். ஆனால் வாய் பிரைட் அகலமாக இப்படி வந்துடணும். இந்த இந்த சேஹா உச்சரிப்பு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த சேஹாவுக்கு இஹுங்கிற உச்சரிப்பு இருக்குது, அப்புறம் இக்குங்கிற உச்சரிப்பு இருக்குது. சில நேரத்தில் சில நேரத்தில் இந்த இஷு மாதிரி கூட வரணும், சில நேரத்தில் அது மாதிரி ரெண்டு மூணு உச்சரிப்பு இருக்குது. அதில் வந்து இது வந்து இஹுங்கிறது பொதுவாக இந்த இந்த இஹு தான் அதிகமாக வரும், இஹுங்கிறது தான் கரெக்டாக வரும். அது இந்த இஹை வந்து எப்படி உச்சரிக்கிறோம்னா இஹ் இஹ், நான் உதடு பிரியணும், வா வாய் மூடின மாதிரி இருக்கணும், உதடு பிரிஞ்சு நாக்கு வழியாக காற்றை வெளில தள்ளணும். இஹ் முஹ் அப்படி நிப்பாட்டாமல் இஹ் அது மாதிரி சொல்லணும். அதுதான் இங்கே பாருங்களேன், இஹ் லிஹ்ட் ஈஸ்ட் ஐஷே லேஷன் மின்ஷன். அது அந்த இந்த அந்த இந்த இஹ் அப்படி எப்படி உச்சரிக்கணும்னா நம்ம தமிழில் உச்சரிக்கிற மாதிரி உச்சரிக்காமல் அந்த இஹை உச்சரித்து நிப்பாட்டாமல் அந்த காற்று வெளியில் விடணும், நாக்கு வழியாக வெளியில் விடணும். உதடு கொஞ்சம் பிரியணும், அகலமாக விரி விரியணும், அது மாதிரி விரியணும். அது அதுதான் இஹ் லிஃப்ட் ஈஸ்ட் ஐஹே லேசன் மின்ஷென் அது மாதிரி. இன்னொன்று, இதே சேஹா வந்துச்சுன்னா பக்கத்தில் எஸ் வந்துச்சுன்னா இக்ஸுன்னு சின்னத்தில் வரும். அதையும் பார்த்து பக்கத்தில் எஸ் வந்துச்சுன்னா இந்த சேஹா வந்து பக்கத்தில் எஸ் வந்துச்சுன்னா இக்ஸுங்கிற உச்சரிப்பில் வரும். அப்போ எப்படி கெல்ட் வெக்ஸ்லர் ஜெக்ஸ் வெக்சன் இது மாதிரி சேஹாவுக்கு பக்கத்தில் எஸ் வந்துச்சுன்னா இக்ஸ் அப்படி மாதிரி வந்துடும். இக்கு அந்த இக்கு சவுண்டு வந்துடும். இங்கே பாருங்கண்ணா சொன்னேன்ல, அது மாதிரி இக்கு அது மாதிரி வந்துடும். இன்னொன்று இந்த உச்சரிப்பில் சில்ப சில்ப சில்ப, அதுக்கு இங்கிலீஷில் சிலபிள்னு சொல்கிறாங்க, தமிழில் அசைன்னு சொல்கிறாங்க. எப்பொழுதுமே ஒரு வார்த்தையை, ஒரு சொல்லை வந்து பிரித்து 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 நம்ம வந்து சொல்லுவோம். குழந்தைய கற்றுக்கும் போதே அம்மா அப்படின்னு சொல்கிறப்ப அ இம் மா அம்மா, இ லை இலை, அது மாதிரி நம்ம வந்து சின்ன குழந்தையிலேருந்தே அப்படி சி சிலபிள் பிரித்து பிரித்து சொல்லும்போது இன்னும் தெளிவாக அதை வந்து உச்சரிக்க முடியும். இந்த சிலபிள், இந்த சில்ப அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம இந்த நம்ம வார்த்தையை, German வார்த்தையை இது மாதிரி பிரித்து பிரித்து சொல்லும்போது இன்னும் உச்சரிப்பு தெளிவாக இருக்கும். நம்ம அப்படியே ஃபாஸ்ட்டாக சொல்லாமல், இங்கிலீஷ் மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபாஸ்ட்டாக அப்படி அடிச்சுட்டு போகாமல் ஒவ்வொரு சிலபிளை நிறுத்தி கூட சொல்லலாம். ஒவ்வொரு சிலபிள் சிலபிளாக ஒரு வார்த்தையில் இருக்கிற சிலபிளை பிரித்து பிரித்து கூட சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ பாருங்களேன், அதுக்கு சிலபிள் வந்து ஒரு சிலபிளில் எப்படி பிரிக்கிறது அப்படின்னா, ஒரு சிலபிளில் ஒரு உயிரெழுத்து இருக்கணும். அப்படி தான் நம்ம பிரிக்கிறோம். ஒரு சிலபிளில் ஒரு உதாரணத்துக்கு இப்போ இப்போதைக்கு உதாரணத்துக்கு இங்கிலீஷில் எடுத்துக்கோமே. இங்கிலீஷில் ஏதாச்சும் ஒன்று ஒரு வார்த்தையை எடுத்துக்குவோம். உதாரணத்துக்கு இங்கிலீஷில் பேக் அப்படின்னு சொல்கிறோம், பை அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது. அப்போ வந்து ஒரு சிலபிள், இது வந்து ஒரு சிலபிள். இப்போ த தமிழில் கூட ஒரு சிலபிள்னு நிறையா இருக்கும். பூ, கோ, அது மாதிரி ஆ அப்படின்னா பசு, அது மாதிரி ஓர் எழுத்து ஒரு மொழின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு எழுத்துலேயே அது அர்த்தம் கொடுக்கும். அது மாதிரி இது ஒரு வவ்வல் தான் இருக்குது, ஒரு வவ்வல் இருக்கணும், அவ்வளோதான். ஒரு வவ்வல் பேக் அப்படிங்கிற மாதிரி. இப்போது உதாரணத்துக்கு இப்போ பட்டன் அப்படின்னு வச்சுக்கிங்க. இப்போ ரெண்டு சிலபிள் இருக்குது. ஏன் பட் டன், இங்கே ஒரு சிலபிள், இங்கே ஒரு சிலபிள், இங்கே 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 ஒரு வவல், இங்கே ஒரு வவல், இங்கே ஒரு உயிரெழுத்து, இங்கே ஒரு உயிரெழுத்து, டன் பட் டன் அப்படின்னு பிடிக்கிறாங்கள அது மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு Donald அப்படின்னா டோ நால்டு, இது ரெண்டு, ஒன்று ரெண்டு, ரெண்டாக பிரிக்கலாம். இது வந்து ஒரு உயிரெழுத்து, இங்கே ஒரு உயிரெழுத்துக்கு Donald. அது மாதிரி அதே மாதிரி ஜெர்மன்லேயும் அதே மாதிரி பிரிக்கிறோம். அப்போ வந்து ரொம்ப உங்களுக்கு உச்சரிக்கிறதுக்கு, எழுத்தை தெளிவாக உச்சரிக்கிறதுக்கு அது வந்து பயன்படும். இப்போ உதாரணத்துக்கு கிண்டு, கிண்டுனா குழந்தைன்னு அர்த்தம். கிண்டு இது வந்து ஒரு இதுதான்.
கிண்டர், இப்போ ரெண்டு வந்துருச்சு. கின் கிண்டுனா குழந்தை, கிண்டர் அப்படின்னா அது வந்து குழந்தைகள், ப்ளூரல். கிண்ட் கிண்டர். அப்போ வந்து இது ஒரு ஒரு இ இருக்குது இங்கே, இங்கே ஏ இருக்குது. அதனால் ஒவ்வொரு சிலபுள்லேயும் ஒரு உயிரெழுத்து இருந்தால் போதும், மற்ற எத்தனை இருந்தாலும் பரவாயில்ல. கிண்டர் அது மாதிரி நம்ம வந்து பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ செட்டல், செட்டல்னால் ஒரு தாள், குறிப்பு தாள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஏதாச்சும் செட்டல் இப்போ ரெண்டாக பிரிக்கலாம். ரெண்டு சிலபிள் இருக்குது இங்கே, இங்கே ரெண்டு சிலபிள் இருக்குது. எனக்கு ஒரு இதை அது மாதிரி பிரிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ரூஃபென், ரூஃபன்னா கூப்பிடுறது, கால்னு அர்த்தம். இப்போ ரெண்டாக பிரிக்கலாம். இங்கே பாருங்கள், ரூ ஃபன், இங்கே ஒரு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, ரெண்டு ரெண்டு சிலபிள் அது. அது மாதிரி ஒவ்வொரு எவ்வளோ பெரிய வார் இங்கே எனக்கு ஜெர்மனில் நிறைய பெரிய பெரிய வார்த்தைகளாக இருக்கும். அதனால் சிலபிள் வந்து ரொம்ப முக்கியம். சில்ப, அதாவது அதாவது பிரிக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு பேர் Deutsch சில்ப. அந்த அசையை பிரித்து பிரித்து அதுக்கப்புறம் சேர்த்து சொல்லும்போது அந்த வார்த்தை இன்னும் தெளிவாகவும் தெளிவாகவும் உச்சரிக்கலாம். அதுக்காக இந்த சில்பம் முக்கியம். அது வந்து சில பேர் அதை வந்து சாதாரண நினைப்பாங்க, அது வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இன்னொன்று பார்ப்போம். இப்போ அப்போ அப்போ அப்போடேக்கு, அப்போடேக்கு அப்படின்னா அது வந்து மெடிசினல் சென்டர், ஃபார்மசி சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இப்போ எத்தனை சிலபிள் இருக்குது பாருங்கள். ஆ போ டே க அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு சிலபிள், நாலு சில்ப இருக்குது அப்படிங்களா. அதனால் ஆ போ டே க அப்படி அப்போ டேக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு எளிதாக இருக்கும். சிலபிள் பிரித்து நம்ம வந்து ஒரு வார்த்தையை உச்சரிக்கும் போது தெளிவாக நம்ம உச்சரிக்க முடியும். அதனால் அதனால் சொல்கிறேன் அப்போ டேக். இது போல் நாலு சிலபிள் இருக்குது. இதை வந்து நம்ம இது சில்ப அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வாரம் பாடம் முடிந்தது. அனைவருக்கும் நன்றி. அடுத்த வாரம் அந்த பாடத்திலே நாம் மீண்டும் சந்திப்போம். அதற்கு முன்னால் உங்களுக்கு கேள்விகள், சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு பின்னூட்டத்தில் அதை எழுதுங்க. இல்லைன்னா இமெயில் மூலமாக நீங்கள் ஏதாச்சும் மற்ற வழிகள் வழியாக எங்கள்கிட்ட சொல்லுங்கள். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் அதுக்கு விளக்கம் கொடுப்போம். மிக்க நன்றி.